அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த காட்சி கீரிப்பிள்ளை வந்து நம்ம வீட்டில் வந்து உணவு சாப்பிட்றது தான். நம்ம வீட்டு பக்கத்தில் மயில், கீரிப்பிள்ளை, அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து உயிரினங்கள்லாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்கும்போது கீரிப்பிள்ளை வந்து சாப்பிடும். கீரிப்பிள்ளை அப்படிங்கிறது நம்ம குபேரருடைய மடியில வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு உயிரினம். இந்த குபேரர் வந்து இருக்கிற இடத்துல இந்த கீரிப்பிள்ளையும் கண்டிப்பாக இருக்கும். அப்போ லட்சுமி கடாட்சம் எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் கீரிப்பிள்ளை இருப்பாங்க. ஸோ இதனால உங்களுக்கு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை அப்படின்னால இந்த காட்சியை நீங்களும் பார்த்து நல்லபடியாக வந்து குபேரர் அருளை பெறணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு இன்னைக்கு நான் வந்து லக்ஷ்மி குபேர பூஜையோட வீடியோவை ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து நேற்று மாலை வியாழக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பண்ணியிருந்தேன். நேற்று வளர்பிறை சஷ்டிங்கனால மதியம் வந்து உச்சிகால பூஜையில் வளர்பிறை சஷ்டிக்கு வேல் பூஜை பண்ணி அதனுடைய வீடியோ வந்து உங்களுக்கு நான் போட்டிருந்தேன். அதை பார்த்து நிறைய பேர் வந்து ரொம்ப வந்து நன்றி சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்களுக்கும். அதே மாதிரி மாலை வேளையில நாலரை மணிலேருந்து நம்ம ஏழு மணிக்குள்ள லக்ஷ்மி குபேர பூஜை பண்றது நல்லது. அப்படி இல்லை என்னால் வேலைக்கு போயிட்டு வந்து நான் பண்ண முடியாது அப்படின்னா நீங்க வெள்ளிக்கிழமை காலையிலையும் பண்ணலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதே மாதிரி லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறதுக்கு சில்லறை அர்ச்சனை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த சில்லறைகளை நம்ம எடுத்து வச்சுட்டு திரும்ப வந்து நம்ம அடுத்த பூஜை பண்ணும்போது நம்ம வாஷ் பண்ணிட்டு திரும்ப வந்து அர்ச்சனைக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்னைக்கு நீங்கள் கேட்ட கேள்விகளுக்கு நான் வந்து சில பதில்கள் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா நீங்கள் கேட்ட கேள்விகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள். ஒரு சகோதரி வந்து கேட்டிருந்தாங்க, அவங்க குழந்தை வந்து சரியாக சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி. இதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வயிற்றுல வந்து இந்த பூச்சிகள் இருந்தால், அதாவது குடற்புழுன்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சிகள் இருந்தால் அதுக்கு வந்து நம்ம நீக்கம் வந்து செய்யணும். அதுக்கு வந்து குடற்புழு நீக்க மாத்திரை டிவார்மிங் டேப்லெட் அப்படின்னு இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்லேயும் கொடுக்குறாங்க, அதே மாதிரி மெடிக்கல் ஷாப்லேயும் இருக்குது. ஸோ நம்ம வாங்கி அதை வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து அதை கொடுக்கும்போது வயிற்றுல உள்ள அந்த அசடு எல்லாமே வெளியே வந்துடும். இதை வந்து நீங்கள் ஆன்மீக ரீதியாக பண்ணணும் அப்படின்னாலும் இதையும் பண்ணணும். அதே மாதிரி ஆன்மீக ரீதியாக வந்து அன்னபூரணி தாயார் தான் நமக்கு வந்து அன்னத்தை வந்து வழங்கக்கூடியவங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து நீங்கள் ஒரு கைப்பிடி அரிசி உங்கள் க குழந்தை கையால் வாங்கி நீங்கள் அதை வந்து அன்னபூரணி தாயாருக்கு வந்து தட்டில் வந்து வச்சிருங்க. அந்த நாற்பத்தஞ்சு நாள் இல்லை நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அதை எடுத்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அரிசி போட்டு அதை வந்து நீங்கள் சமைச்சு இல்லாதவங்களுக்கு வந்து அன்னதானம் மாதிரி நீங்கள் கொடுத்து நல்லபடியாக என் குழந்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து செய்யுங்க. மற்றவங்களோட வயிற்றை வந்து நீங்கள் நிரப்பும் போது, பசியை வந்து ஆற்றும் போது அவங்களுடைய ஆசீர்வாதம், அவங்களுடைய மகிழ்ச்சி வந்து உங்கள் குழந்தைக்கு அந்த வந்து புண்ணியத்தை வந்து சேர்க்கும். உங்கள் குழந்தையும் நல்லபடியாக சாப்பிடுவாங்க. அதே மாதிரி இன்னொரு சகோதரி அந்த comment ல கீழே வந்து கொடுத்துருந்தாங்க, நாய்களுக்கு வந்து உணவு போடுங்கன்னு. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லதுதான். பைரவருக்கு வந்து உணவு அளிச்சுட்டு நீங்கள் வந்து என் குழந்தை நல்லபடியாக சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதையும் வந்து செய்யுங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் முதல்ல வந்து வயிற்றுல பூச்சிகள் எதுவும் இருந்தாலும் குழந்தைங்க வந்து சரியாக சாப்பிடாது. நிறைய வந்து ஸ்வீட்ஸ் இது மாதிரிலாம் கொடுக்காதீங்க. அது மாதிரி சாக்லேட்டு, பிஸ்கட் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பசி வந்து எடுக்காது. காலையில் எந்த குழந்தை டீயில் வந்து பிஸ்கட் தொட்டு சாப்பிடுதோ அந்த குழந்தை வந்து ஒழுங்காக சாப்பிடாது. அதனால வந்து வயிற்றை வந்து காலையில் வந்து கொஞ்சம் காய போடுங்க. அப்போதான் பசி எடுக்கும். நல்ல ஹெல்த்தியான சத்து மாவு கஞ்சி இந்த மாதிரி வந்து நீங்கள் கொடுங்க. பயிறு வகைகள், சுண்டல் இந்த மாதிரி வந்து கொடுத்து பழகுங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சகோதரி கேட்டிருந்தாங்க, குழந்தை வந்து சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு. ஹயக்ரீவருக்கு ஏலக்காய் மாலை சாத்துறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
அதே மாதிரி அதே சகோதரி தான் கேட்டிருந்தாங்க, காலையில் நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கிறேன், ஆனால் வந்து எனக்கு தூக்கம் வந்துடுது, திரும்ப நான் வந்து படுத்துறேன் அப்படின்னு.
உங்க வீட்டுல ஹயக்ரீவர் படம் இல்லை அப்படின்னா லக்ஷ்மி ஹயக்ரீவர் படம் சின்னதாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அவங்களுக்கு வந்து ஏலக்காய் மாலை வந்து வார வாரம் வந்து நீங்க புதன்கிழமை வந்து நம்ம சரஸ்வதி தாயாருக்கு உகந்த நாள், கல்விக்கு அதிபதி, அவங்களுக்கு வந்து நீங்க வந்து சாத்தும் போது, அது மட்டும் இல்லாம ஹயக்ரீவரும் வந்து பாத்தீங்கன்னா விஷ்ணுவோட அவதாரம் தான்.
இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை சகோதரி, எல்லாருக்குமே இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. இப்போ நாலு மணிக்கு நம்ம அலாரம் வச்சோம், அலாரம் வச்ச உடனே எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனை இருக்காது. சரி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்ம வந்து எந்திரிச்சிக்கலாம்னு சொன்னால் அது வந்து ஒரு மணி நேரம் தாண்டி ஓடிடும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா கண் விழித்த உடனே அலாரம் அடித்த உடனே எந்திரிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது நமக்கு.
ஹயக்ரீவரை பத்தி நான் வந்து லாங் வீடியோ வந்து நவராத்திரி சமயத்துல கொடுத்துருப்பேன். அது பெருமாள் புரட்டாசி அப்படிங்கிறதுலயும் இருக்கும், நவராத்திரி playlist அப்படின்னு நான் தனியாக கொடுத்துருப்பேன், அதுலேயும் பாருங்க.
ஏன்னா நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து இப்போ தான் இந்த மாதம் வந்து நம்ம வந்து எந்திரிப்போம். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவுமே டெய்லியும் வந்து அந்த நாலு மணிக்கு எந்திரிக்க மாட்டோம், ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிப்போம், இல்லைன்னா அஞ்சரை மணிக்கு எந்திரிப்போம்.
ஹயக்ரீவரை பத்தி நான் சொல்லியிருப்பேன். அவங்களுக்கு வந்து ஏலக்காய் மாலை வந்து சாத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம கல்விக்கு முதல் அதிபதியே வந்து பாத்தீங்கன்னா லக்ஷ்மி ஹயக்ரீவர் தான்.
நமக்கு வந்து இந்த ப்ராக்டிஸ் வர வர நம்மளே தானாக வந்து பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கு வந்து நமக்கே முழிப்பு வந்துடும்.
ஸோ அதனால வந்து அந்த கடவுளை வணங்கும் போது நம்ம பிள்ளைங்க வந்து நல்லா படிப்பாங்க.
அலாரத்துக்கு முன்னாடி நம்ம முழிச்சு நம்ம எந்திரிச்சிருவோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பூஜை பண்ணுறீங்கன்னு முடிவு பண்ணிட்டீங்கனாலே எனக்கு வந்து இப்போ நாளைக்கு வந்து தீபாவளி வருது, இல்லை வந்து வருஷப்பிறப்புக்கு வந்து பண்ணணும், இல்லை தமிழ் வந்து வருடப்பிறப்புக்கு வந்து நான் வந்து காலையில் எழுந்திரிச்சு விளக்கு ஏற்றணும்னு நினச்சா நைட் எனக்கு தூக்கமே வராது.
அப்புறம் இன்னொரு அம்மா வந்து கேட்டிருந்தாங்க, குலதெய்வத்தை வந்து என்னால் வழிபட முடியல, குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நாங்கள் போகவே முடியல, நான் நிறைய பூஜைகள் வந்து செஞ்சேன், ஆனால் இப்போ அதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு. இந்த பிரச்சனை வந்து ஒரு சில காலகட்டத்தில் நம்ம வந்து எல்லாருமே ஃபேஸ் பண்ணுவோம். நல்லா பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம், திடீர்னு வந்து பண்ண முடியாமல் போகும்.
நைட் நைட்டு லேட்டாக தான் படுப்போம், அப்பயுமே தூக்கம் வராது. எப்படா விடியும், மூணு மணி ஆகும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்.
அதுக்கு நம்மளுடைய தசாபுத்தி, நம்மளுடைய கிரக சூழ்நிலைகள், நம்ம நம்ம ராசி ப ஏற்ற மாதிரி மாறுறது, கிரகங்கள் மாறுறது, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கும்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உள்ளன்போட நம்ம நாளை காலைல விளக்கு ஏற்றி ஆகணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கும் போது உங்களுக்கு அந்த கமிட்மெண்ட் வந்து மைண்டுக்குள்ளே இருக்கும்போது தூக்கமே வந்து பார்த்தீங்கன்னா வராது.
அதே மாதிரி சில பெயர்ச்சிகள், சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா?
இதை எத்தனை பேர் உணர்ந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
அதனாலும் நம்ம கிரகங்கள் கிரகங்களால தான் நம்ம வந்து இயங்கிக்கிட்டு இருக்கு இந்த உலகமே.
சீக்கிரமாக வந்து நமக்கு முழிப்பு வந்துடும். அதனால வந்து நீங்கள் அலாரம் அடிக்குது அப்படின்னோடனே எந்திரிச்சிருங்க.
ஸோ அதனால வந்து ஜாதகத்தை நம்பாதவங்க கூட கிரகம் சயின்ஸ் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஒரு காலநிலைக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய மைண்ட் செட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்ல மாறுபடும்.
குளிருது அது மாதிரிலாம் வந்து நீங்கள் பொருட்படுத்தாமல் நீங்கள் எந்திரிச்சு ஒரு வாரம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து நீங்கள் ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கே தானாக வந்து விழிப்பு வந்து வந்துடும்.
அது ஒண்ணு. இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து திருஷ்டிகள் நிறைய இருந்துச்சு அப்படின்னாலுமே நம்மளால வந்து நம்ம சரியா வந்து பூஜைகள் வந்து பண்ண முடியாது.
ஸோ அதனால் கவலைப்படாதீங்க, எல்லாருமே வந்து நல்லபடியாக வந்து பூஜை பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நேற்று பிரம்ம முகூர்த்த பூஜையில் சில்லறை அர்ச்சனை எல்லாம் முடிச்சுட்டு வெள்ளிக்கிழமை காலையில் எந்திரிச்சு நல்லபடியாக வந்து பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிட்டு வாசலில் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன்.
அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டுல வந்து ஒரு கணபதி ஹோமம் வந்து பண்ணிடலாம். கணபதி ஹோமம் பண்ணும்போது எல்லா கிரகங்களுக்கும் தலைவன் வந்து நமக்கு விநாயகர் பெருமான் தான். நமக்கு அதனால எதுவும் பிரச்சனைகள் இருக்கு, கிரகங்களால எதுவும் பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கூட விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் போது, கணபதி ஹோமம் பண்ணும்போது நமக்கு அந்த விஷயங்கள் வந்து தடைபடுறது எல்லாமே வந்து நீங்கி நமக்கு வீட்டுல வந்து சுபிக்ஷம் வந்து இருக்கும்.
என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல நான் என்ன வேண்டுறதுனே எனக்கு தெரியாது. ஏன்னா சாமி வந்து நமக்கு எல்லாம் கொடுத்துருக்காங்க, இதுவே நமக்கு போதும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தான் நான் வந்து எப்பவுமே இருப்பேன். ஆனால் வந்து இப்போ நிறைய பேர் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லும்போது எல்லாருமே வந்து ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது எனக்கும் வந்து புரிய ஆரம்பிச்சுது.
குலதெய்வத்தையும் வந்து நம்ம நல்லபடியா வழிபாடு செய்யணும் அப்படின்னா வீட்டுல வந்து குலதெய்வத்துக்கு விளக்கு ஏற்றி, என்னை வந்து உன் உன் சன்னதிக்கு வந்து கூப்பிடு, உன் இடத்துக்கு வந்து கூப்பிடு, நீ தான் எங்களுக்கு வந்து காவலா இருக்கணும், உன்னை விட்டா எங்களுக்கு வேற யாரும் துணை இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து குலதெய்வத்தை வந்து முறையிடணும்.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே அந்த கஷ்டம் இருக்கும், அது தெரியும். இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட ஒருத்தவங்க வந்து அந்த கஷ்டத்தை சொல்லும்போது அதை பற்றி நமக்கு கடவுள் முன்னாடி போய் நிற்கும் போது அவங்க கஷ்டம் தான் வந்து நம்மகிட்ட தோணுது.
நிலைவாசல்ல கண்டிப்பா விளக்கு ஏற்றணும்.
ஸோ அதனால வந்து இன்னைக்கு வந்து சில சகோதரிகளுக்காக நான் வந்து வேண்டிக்கிட்டேன்.
நிலைவாசல் பூஜை வந்து கண்டிப்பா வாரத்துக்கு ஒரு முறை வெள்ளிக்கிழமை செய்யணும். ஏன்னா நிலைவாசல்ல தான் குலதெய்வம் நிலைத்து நிற்பாங்க.
ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க குழந்தை வந்து சரியா சாப்பிட மாட்டேங்குது அப்படின்னு சொன்னாங்க.
நம்ம கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரக்கூடியவங்க குலதெய்வம் மட்டும்தான்.
அதுக்கு வந்து பரிகாரம் வந்து அவங்க கிட்ட சொல்லியிருந்தேன்.
அதனால வந்து குலதெய்வ வழிபாடு செய்ய முடியாதவங்க கண்டிப்பா நிலைவாசல் பூஜை செஞ்சு கதவுக்கு வந்து சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நல்லபடியா வந்து பூஜை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் வந்து அமையும்.
நாற்பத்தெட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னபூரணி தாயார் முன்னாடி அந்த குழந்தைகிட்ட க கையில ஒரு பிடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிடி அரிசியை கொடுத்து அதை வந்து நம்ம வந்து அந்த குழந்தை கையிலேருந்து வாங்கி அதுக்கப்புறம் நம்ம அன்னபூரணிக்கு வந்து வச்சிடணும்.
நம்ம குடும்பம் நல்லபடியா இருக்கும்.
தட்டில் வந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாள் வந்து வச்சுக்கிட்டே வரணும்.
அதே மாதிரி இன்னொரு சகோதரி கேட்டிருந்தீங்க, காலை நாற்பத்தெட்டு நாள் வந்து குபேர பூஜை வந்து செய்யலாமான்னு.
இல்லை நாற்பத்தெட்டு நாள் வச்சுக்கிட்டே வந்து நாற்பத்தி ஒம்போதாம் நாள் இல்லை நாற்பத்தி ஆறாவது நாள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை எடுத்து அந்த அரிசியெல்லாம் எடுத்து உங்கள் கைப்பிடியில் ஒரு பிடி அரிசி எக்ஸ்ட்ரா போட்டு அதை சமைச்சு மற்ற இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து அதில் அன்னதானம் பண்ணும்போது அந்த குழந்தை வந்து நல்லா சாப்பிடும்.
குபேர பூஜை செய்யறது நாற்பத்தெட்டு நாள் செய்யலாம். நீங்க நாற்பத்தெட்டு நாள் செய்யறத விட ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்யறதும், அதே மாதிரி ஒவ்வொரு வியாழக்கிழமை செய்யறது, இல்லை வருஷத்துக்கு ஒரு முறை தீபாவளிக்கு மட்டும் செய்யறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதே மாதிரி நேற்று ஒரு சகோதரி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வந்து குழந்தைங்க சரியாக படிக்கிறதுக்கு என்ன மாதிரி வந்து நாங்கள் வந்து வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க.
இதை பத்தி நான் ஏற்கனவே லக்ஷ்மி குபேர பூஜை பத்தி நிறைய சொல்லியிருக்கேன். நம்மளுடைய தீபாவளிங்கிற அந்த my routine vlog அப்படிங்கிறதையும் தீபாவளிங்கிற playlist அதுலேயுமே அது வந்து பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர், சரஸ்வதி தாயார் எந்த அளவுக்கு முக்கியமோ கல்விக்கு அதே மாதிரி ஹயக்ரீவர், அதாவது குதிரை முகத்துல வந்து இருப்பாங்க, பாக்குறதுக்கு வாராகி மாதிரி இருப்பாங்க, லக்ஷ்மி ஹயக்ரீவர்னு சொல்லுவாங்க.
இருக்கும். அதில் போய் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் காலைல எந்திரிச்சோன்னே முதல் வேலை தீபாவளிக்கு பட்டாசு வெடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து லக்ஷ்மி குபேர பூஜை தான் வந்து நாங்கள் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி பண்ணலாம்.
அந்த ஹயக்ரீவர் வந்து பாத்தீங்கன்னா படிப்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு நமக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடந்துகிட்டே வரும்.
நீங்கள் வார வாரம் வியாழக்கிழமை பண்ணிக்கிட்டே வரும்போது நல்ல விஷயங்கள் வந்து கொடுக்கக்கூடியவர். இதை பற்றி நம்ம நவராத்திரியில.
அதே மாதிரி காலையில பிரம்ம முகூர்த்தத்துல நான் எந்திரிச்சிடுறேன், ஆனா திரும்ப படுத்துறேன் அப்படின்னு சொல்றீங்க. அந்த மாதிரி வந்து எல்லாருக்குமே ஸ்டார்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரச்சனை இருக்கும். ஆனா வந்து நம்ம டெய்லியும் வந்து எந்திரிக்க எந்திரிக்க நமக்கு வந்து அது பழக்கமாயிரும். அலாரத்துக்கு முன்னாடியே நம்ம எந்திரிச்சிருவோம். ஸோ நம்ம வந்து மைண்டு கிட்ட நைட்டே சொல்லிடணும், நான் காலைல விளக்கு ஏத்தியே ஆகணும், என் வீடு வந்து நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்க நினைச்சு பிரபஞ்சத்துக்கிட்ட அந்த விஷயத்த வந்து பதிவு பண்ணணும். ஆட்டோமேட்டிக்கா உங்க மைண்டுக்குள்ள விடிஞ்சிருச்சு எந்திரின்னு ஒரு அலாரம் வந்து அலாரம் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மைண்ட்ல வந்து ஓடும், நமக்கே முழிப்பு வந்துடும். ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயம். அதே மாதிரி அலாரம் அடிச்ச உடனே எந்திரிச்சிருங்க பெட்டை விட்டு, அதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்க ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு எந்திரிச்சிக்கலாம்னு அந்த சோம்பேறித்தனத்தை வந்து நம்ம பட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து நமக்கு வந்து அந்த விளக்கு வந்து ஏற்ற முடியாது. ஸோ வந்து பாத்தீங்கன்னா மார்கழி மாதத்துல திருப்பாவை திருவெம்பாவை இது ரெண்டுலையுமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம், மாணிக்க வாசகரும் ஆஹ் நம்மளை ஆண்டாள் நாச்சியாரும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம், நீ வந்து எந்திரி, கடவுள் வந்து உனக்கு அருள் பாலிக்கிறதுக்கு வாசல்லே நின்றுட்டு இருக்காரு, நீ வந்து வீட்டை பூட்டி இருட்டுல வந்து தூங்கிட்டு இருந்தீன்னா எப்படி வந்து உனக்கு வெளிச்சம் வரும் அப்படிங்கிறதான் திருப்பாவையும் திருவெம்பாவையும். அது ஒவ்வொரு பாடல்ல ஒவ்வொரு அர்த்தத்தோட பெருமாளுடையும் சிவபெருமானுடைய புகழையும் சொல்லி சொல்லி சொல்றதுனால நமக்கு பாடல் பெருசா இருக்கும். ஆனா தாத்பரியம் இதுதான். இந்த மாதத்துல நீங்க எந்திரிச்சு கோலம் போடணும், அந்த இயற்கையோட இணைந்து இந்த பிரபஞ்ச சக்தியை நீங்க வந்து பெறணும், அந்த இறைவனோட அருளை வந்து பெறணும் அப்படிங்கிறதான் மார்கழி மாதத்துடைய சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து மார்கழி மாதத்துல பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணிட்டு வீடு முழுக்க சாம்பிராணி எல்லாம் போட்டு ஆறு டு ஏழு சுக்கிர ஹோரையில வந்து பாத்தீங்கன்னா பணத்தை வந்து savings பாக்ஸ்ல வந்து எடுத்து வச்சாச்சு. ஒண்ணு வந்து கேலண்டர் savings, நான் பண்ற மந்த்லி savings, இது வந்து சேவிங்ஸ்ங்கிற playlist ல இருக்கும். அதே மாதிரி இன்னொன்னு வந்து என்னோட மேஜிக் பாக்ஸ்ல சேர்த்து வச்சுட்டேன். அதே சுக்கிர ஹோரையில சப்ஸ்கிரைபர் உண்டியல்ல சிறுவாபுரி முருகனுக்காக சப்ஸ்கிரைபர் வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து உண்டியல் சேர்த்துட்டு இருக்கோம். அதை நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தெரியும். ஸோ அவங்க உண்டியலையும் வந்து காசு போட்டு என்னுடைய குலதெய்வ உண்டியலும் வந்து காசு போட்டுட்டு வெண்கடுகு போட்டு நல்லபடியா வந்து பால் சாம்பிராணி இதெல்லாம் போட்டு நான் வந்து சாம்பிராணி வந்து வீடு முழுக்க காமிச்சிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் மகிழ்ச்சியாகவும் ஒரு பாசிட்டிவான ஒரு வைபோடையும் இன்னைக்கு டே வந்து ஸ்டார்ட் ஆயாச்சு. அதே மாதிரி குலதெய்வத்துக்கு டெய்லியும் வந்து உண்டியல்ல காசு போடணுமான ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. கண்டிப்பா போடுறது நல்லதுதான் சிஸ்டர். அந்த ஒரு நிமிஷம் நம்ம நினைச்சே நம்ம விளக்கேத்துறதும் அந்த உண்டியல்ல காசு போடுறதும் யாருக்காக அப்படின்னா நம்ம குலதெய்வத்தை பார்க்கணுங்கிறதுக்காக தான். குலதெய்வத்தை போய் நம்ம பார்க்க பார்க்க நம்மளுடைய வீட்டுல வந்து குலத்தை வந்து நல்லபடியா காத்து நிற்பாங்க, நம்ம வாசல்லையே நிற்பாங்க. கெட்ட சக்திகள் எதுவும் வெளியே வராமலும் நல்ல சக்திகளை உள்ளேயே தக்க வச்சுக்கிறதுக்கும் இந்த குலதெய்வம் வாசல்லேயே நின்று நம்மளை காவல் காப்பாங்க. ஸோ அவங்களுக்காக தான் நம்ம நிலைவாசல் பூஜை இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் பண்றோம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் நம்ம வீட்டை விட்டு போகாம நல்லபடியா நம்ம வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, நம்ம குலத்தையும் காப்பாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பண்ணும்போது நிறைய நிறைய நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடைபெறும். இதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. ஸோ இந்த மார்கழி மாதத்துல நல்லபடியா வந்து விளக்கேத்துங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாதீங்க, கோலம் போடுங்க. கோலம் சின்னதோ பெருசோ அதெல்லாம் முக்கியம் இல்லை, கோலம் போட்டு கலர் கொடுத்துங்க. அந்த மைண்டு வந்து உங்களுக்கு பீஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட உட்காந்து நீங்க பேசுங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்குறதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பிரபஞ்சத்திட்ட கேட்கறதான் ஒரே வழி. காலையில எந்திரிச்சு நீங்க விளக்கேத்திட்டு அந்த பிரம்ம முகூர்த்த விளக்குல உட்காந்து நீங்கள் அந்த விளக்குக்கிட்ட சொல்லி நீங்கள் வந்து பிரபஞ்சத்துக்கிட்ட பதிய வைங்க, எனக்கு வந்து கார் வாங்கணும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கார் வந்து யோகம் வந்து கூடி வரும். நான் எப்படி வீடு வாங்கணும், அப்படி வீடு கட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். அதில் சில கோமாளித்தனமான விஷயங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட நான் பண்ணுறதும் உங்களுக்கு வந்து ஷார்ட்ஸில் வந்து நான் கொடுக்குறேன். எப்படிலாம் வந்து நான் என்னை வந்து இப்போ சொல்கிறாங்க இல்லையா, மேனிஃபெஸ்டேஷன், லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, பிரபஞ்சத்தை இருக்கிற சக்தி, அதை வந்து நான் எனக்கு என்னன்னே தெரியாமலே நான் வந்து பண்ணியிருக்கேன். அது எப்படி பண்ணேன், எந்த மாதிரி கோமாளித்தனங்கள்லாம் பண்ணப்பையும் நமக்கு வந்து அந்த பிரபஞ்சம் வந்து எப்படி வந்து அழகாக நமக்கு அந்த வீடை வந்து கொடுத்துச்சு அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி நகை பெட்டி வந்து எந்த பெட்டி வந்து வைக்கலாம், எந்த கலரில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பொதுவாக நகை வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தேக்கு மரப்பெட்டி இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தேக்கு மரப்பெட்டியில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அது எல்லாராலையும் வாங்க முடியாது. முக்கியமாக குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் பாக்ஸு, இல்லை வந்து பச்சை கலர், இல்லை வந்து சிகப்பு, இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மாதிரி பாக்ஸ் வாங்கி நீங்கள் வந்து அதில் சேர்த்துக்கிட்டே நகையை வந்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப வந்து பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனாக இருக்கும். அது கூட கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் வந்து நீங்கள் போட்டு வச்சிங்க அப்படின்னா நகையில் இருக்க அந்த லக்ஷ்மி கடாட்சம் வந்து அப்படியே இருக்கும். நம்மளை விட்டு சீக்கிரமாக போகாது, அடகு கடைக்கும் போகாத மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். கண்ட இடத்துல வந்து தங்க நகையை போட்டு வைக்கிறது, இல்லை இரும்பு பாக்ஸில் வைக்கிறது, இந்த மாதிரி வைக்காம பச்சை கலர் வெல்வெட் பாக்ஸாக இருந்தால் கூட ஓகே தான். மரத்தில் இருக்கும், வெளியில் வந்து வெல்வெட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி வாங்கிக்கலாம். இல்லை பச்சை கலரில் வந்து நீங்கள் வந்து பிளாஸ்டிக் பாக்ஸ் கூட வாங்கிக்கலாம். இல்லை பீங்கான் இருக்குது, பீங்கானில் கூட வாங்கி நீங்கள் வந்து வச்சு அழகாக வந்து மரப்பெட்டி இருந்தால் மரப்பெட்டி கூட வச்சு அழகாக வந்து நீங்கள் நகையை வந்து சேமித்து வைக்கலாம். நகை வந்து எங்கேயுமே போகாது, பத்திரமா நம்மக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து இன்னைக்கு நல்லபடியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக வந்து like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். நாளைக்கு வந்து நம்ம சேனலில் savings வீடியோ வந்து வரும், கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக hype பண்ணுங்கள். ஸோ லக்ஷ்மி குபேர பூஜையில் நமக்கு குபேரர் அருள் வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நல்லபடியாக நம்ம வீட்டில் வந்து செல்வம் வந்து நிலைச்சு நிற்கும், கடன் தீரும், நம்ம கிட்ட இருக்கிற அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது தீரும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு செய்யுங்க. எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து தொடங்கும். இந்த வருஷத்துல, புது வருஷத்துல நிறைய மாற்றங்கள் நமக்காக காத்திருக்கும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.